Deepavali நெருங்கியாச்சு. எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் என்னெல்லாம் ஸ்வீட் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி boondi laddu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
லட்டு பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல பூந்தி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு கப் கடலை மாவு எடுத்துக்கிறேன். சலிச்சுக்கலாம். சலிக்கணும்னு அவசரம் இல்லை, கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நான் சலிக்கிறேன். தண்ணி விட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைக்க போகிறோம். முதல்ல கொஞ்சம் தண்ணி விடுங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி ஆன பிறகு கொஞ்சம் கூட தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வந்திருக்குல்ல, இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு ஒன்றே கால் கப் சுகர் எடுத்துக்கிறோம். முதல்ல நம்ம சுகர் சிரப் செஞ்சிடலாம். ஒரு கப்பு, அப்புறம் ஒரு கால் கப்.
நான் ரெண்டு கப் மாவு எடுத்துருக்கிறதுனால ரெண்டரை கப் சுகர் எடுத்துருக்கிறேன். இதை மெல்ட் ஆகிறதுக்கு ஒன்றரை கப் தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சுகர் குறவாக வேணும்னா ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் சுகரே போதும், நல்லா தான் இருக்கும்.
லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது மெல்ட் ஆகி சுகர் சிரப் ஆகணும். அதுலேயே நம்ம ஒரு ரெண்டு மூணு ஏலம் போட்டுடலாம். அது கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணலாம். நம்ம அது சுகர் சிரப் ஒன் ஸ்ட்ரிங் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வந்துட்டால் பார்க்கலாம். இந்த ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கலருக்காக வேண்டி ஒரு ட்ராப் food கலர் விட்றேன். இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் பொடி கூட போட்டுக்கலாம்.
பூந்தி பொரிக்க ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். லைட்டாக இப்படி தட்டுனா விழுந்துடும். ஒவ்வொரு செட்டு போடும்போதும் கரண்டிக்கு அடியில் உள்ள மாவை கொஞ்சம் தொடச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் போடும்போது முத்து முத்தாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் நீட்டு நீட்டமாக விழுந்துடும். ரொம்ப கிறிஸ்பியாக பொரிக்க வேண்டாம். ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் போதும். அப்போ தான் அந்த சுகர் சிரப் அப்சர்வ் ஆகும். மாவு இப்படி நல்லா பொரியாமல் அடியில் தங்குச்சுன்னா ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகலைன்னு புரிஞ்சுக்கணும். சப்போஸ் தட்டை தட்டையாக வந்துச்சுன்னா மாவில் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா நுரையெல்லாம் அடங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி ஒவ்வொரு செட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல அந்த பூந்தியை அந்த சுகர் சிரப்பில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுடலாம். அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா மேலே அப்படி மிதந்துகிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அப்சர்வ் ஆகும்.
ஊற வச்ச பூந்தி இப்படியே இருந்தால் உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் போர்ஷன் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக வரும். ஊற வச்சுருந்த எல்லா பூந்தியுமே நம்ம அரைக்க வேண்டாம். பாதி போர்ஷன் அரைச்சிக்கோங்க, பாதி போர்ஷனை அப்படியே போட்டுக்கோங்க.
லட்டில் போடுறதுக்கு நம்ம கேஷ்யூ நட் ஃப்ரை பண்ண போகிறோம். அது போட்டுக்கலாம். நெய் சூடானோடனே நம்ம அதை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கேஷ்யூ நட் போட்டிருக்கேன். நீங்கள் பாதாம் கூட எதுனாலும் போட்டுக்கலாம், உங்களுக்கு விருப்பமானது. பொரியட்டும். இது கூடயே நம்ம கிஸ்மிஸ் போட்டுக்கலாம். அதில் மூணு கிராம்பு எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் நல்லா மணம் தரும். போட்டுட்டு நம்ம அதை நெய்யோடையே அந்த லட்டு பிடிப்போம்ல, அதில் போட்டுடலாம். நம்ம இந்த லட்டு இதில் மிக்ஸ் பண்ணி அதில் போட்டுடலாம். கொஞ்சம் ஏலஞ்சுக்கு பொடியும் போட்டுடலாம். அதுலேயே ஒரு ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் உருக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி கொஞ்சம் போர்ஷன் எடுத்துகிட்டு இப்படி உருண்டை உருண்டையாக பிடிங்க. நல்லா அமுக்கி அமுக்கி பிடிச்சிங்கன்னா அழகான ஷேப்பில் வந்துடும் லட்டு. இந்த மாதிரி லட்டு மாதிரி உருட்டிக்கோங்க. உங்களுக்கு வேண்டப்பட்ட சைஸில் உருட்டிக்கோங்க.
நல்ல டேஸ்டியான boondi laddu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Please like, share and subscribe.